ஃபினிஷ்ங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ சுவையான டேஸ்டியான வீட்டிலையே கொத்து பரோட்டா போட போகிறோம்.
கொத்து பரோட்டா ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வெங்காயம் நான் எடுக்க மறந்துட்டேங்க, அதனால் வெங்காயம் வதக்குங்க வதக்க போட்டாங்க, வதக்கிட்டாங்க எங்கள் வீட்டுக்காரர்.
ரெண்டு வெங்காயம்.
ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா கழுவி தோசைக்கல்லில் போட்டால் தாங்க இது டேஸ்ட்டு வரும். போட்டு உடைங்க. தோசைக்கல்லில் போட்டால் தான் இது நல்லா வதங்கும். இல்லைன்னா வடைச்சட்டில் போடுறாங்க சார் நிறையா பேர், அது நம்மளுக்கு நல்லா வராது. என்னங்க இது கடையில் மாதிரியே அழகாக கொத்துவாங்க பாருங்கள்,
என்ன சட்னி நல்லா இருக்கும்? கடையில் கூட
சூப்பராக இருக்கும். ஏ கிண்டி விடணுமா?
ஆ சொல்லுங்க.
பிரியாணி இருக்குது, மத்தியானம் வச்ச பிரியாணி. எல்லோரும் கொத்து பரோட்டாவில் இறங்கிட்டாங்க. வெங்காயம் கொஞ்சம் கூட கொஞ்சமே போடுங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. நாலு பரோட்டா தான் நம்ம இப்போ பிச்சு வச்சுருக்கோம். இது எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள், நல்லா வதக்கிக்கிறாங்க. இந்த கொத்து பரோட்டாவுக்கு செஃப் யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர். நல்லா போடுவாங்க. வதங்கட்டும். தக்காளி நல்லா கீழே காட்டுங்க. ஒரு தக்காளி ம் அமுக்கி விடுறாரு. புழிஞ்சு விடணுங்க. அரிஞ்சு போட்டால் முழுசு முழுசாக இருக்கும். நல்லா புழிஞ்சு விடணும். பாதி தான் புழிஞ்சு விடுவாங்க, அந்த சாறு மட்டும்தாங்க வரும். பாதியை வேஸ்ட்டாக கீழே போட்டுருவாங்க பாருங்கள். இப்போ அவ்வளோதான். ம் நல்லா சுரு அதை கீழே போட்டுருவீங்களா?
அவ்வளோதான்.
கீழே போட்டுருங்க. நல்லா வதக்கணுங்க. நல்லா வதங்கட்டும்.
தக்காளி, கருவேப்பிலை, வெங்காயம்
ம் உப்பு போட்டாச்சா?
போட்டாச்சு.
நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்குங்க. உப்பை போட்டு தனி மிளகாத்தூள் ஆ போடுங்க. ஆ நல்லா ஸ்பைசியாகவே போட்டுருங்க. நாலு பரோட்டா எல்லாருக்கும் வரணும்ல, காரமாக இருந்தால் தான் கொஞ்சமாக சாப்பிடுவோம்.
ம் போதும்.
போதுமா? பாருங்கள் வெங்காயம் எப்படி பார்வையாக கண்ணாடி பதத்துக்கு இருக்குது பார்த்தீங்களா? மிளகாத்தூள், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை இது மட்டும்தான் போட்டிருக்கு. தக்காளி போட்டிருக்கு. ஆ இப்போ பரோட்டா சேர்க்கணுமாங்க?
ஆமாம், பரோட்டா சேர்க்கலாம்.
சேருங்க. இந்தாங்க, பார்த்து பார்த்து.
கிண்டுங்க. தோசைக்கல்லில் போடுங்கங்க. நிறையா பேர் நான் யூடியூப்பில் பார்க்குறேன், வடை சட்டியிலே போடுறாங்க.
எண்ணெய் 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 சட்டி.
எண்ணெய் சட்டியெல்லாம் நம்ம வீட்டில் சொல்ல மாட்டோம், யூடியூப்காகலாம் நம்மளுக்கு சொல்ல வராது. வடை சட்டிலே போடுறாங்க. ஆனால் நாங்கள் வந்து அதில் போட மாட்டோம் எப்பயுமே. இப்போன்னு இல்லை, எப்பயுமே. ஆனால் இதுக்கு மாஸ்டர் வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் போடுவார் பார்த்துங்க, எனக்கு போட வராது. இதை நல்லா கொத்துவார். ஒரு டப்பா வச்சு, ஷார்ப்பாக இருக்கிற டப்பா வச்சு கொத்துவாங்க பாருங்கள். நல்லா வதக்கிட்டு இப்போ என்னங்க ஊற்றணும்?
இப்போ லைட்டாக குருமா, அதுக்கப்புறம் ரெண்டு முட்டை.
ம் ஓ முட்
ஒவ்வொருத்தவங்க சேர்க்குறத பொறுத்து இருக்குது. நமக்கு முட்டை அதிகம் தேவைப்படாது.
ம் ரெண்டு முட்டை மட்டும் போட போகிறோம்.
ரெண்டு முட்டை, நாலு பரோட்டாவுக்கு நாலு முட்டை ஹோட்டல் கணக்குன்னு. நம்ம வீட்டு கணக்குனா மூணு போடுவோம், இல்லை ரெண்டு போடுவோம்.
நாலு முட்டை எங்கே போடுறாங்க?
ஹோட்டலில் ஒரு கொத்து பரோட்டாவுக்கு ரெண்டு பரோட்டா போட்டு ரெண்டு ப ரெண்டு பரோட்டா ரெண்டு முட்டை, நூறுரூவா அது இங்கே கடையில் வாங்கினோம்னா.
ஒரு ஓ அப்படியா? ம் நம்ம முட்டை இருந்தால் நிறையா தாங்க போடுவோம். முட்டை இல்லை, இன்றைக்கி வேணும் நாளைக்கு வேணும்னு காலை மத்தியானமே இருந்ததை பிரியாணிக்கு அவிக்கலை. ரெண்டு முட்டை இருக்குது, சரி இருக்கட்டும், பிள்ளைகளுக்கு எதுக்கும் ஆத்திர அவசரத்துக்கு ஆகும்னு வச்சாச்சு. வாங்க போக முடியாமல் இன்றைக்கி சண்டே ஞாயிற்றுக்கிழமை அப்படியே வீட்டிலே இருந்தாச்சு.
இது
சால்னா ஊற்றிட்டாங்க. சிக்கன் சால்னா தான் யூஸ் பண்ணுங்கள். காடை மட்டன் அது மாதிரி கொடுத்தாலும் யூஸ் பண்ணுறத விட இது நல்லாயிருக்கும்.
ஆமாம்
என்னங்க
ஆமாம். அடி பிடிக்காமல் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி இருந்தால் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. முட்டை ஊற்றணும் இப்போது.
ம்
ரெண்டு முட்டை தாங்க, எடுக்க மறந்துட்டோம். ரெண்டு முட்டை ஊற்றியாச்சு. கிண்டி விடுங்க. அடி பிடிக்காமல் சிம்மில் வச்சு கிண்டுங்க. சின்ன பரோட்டா என்னங்க, ஒரு பன்னெண்டு ரூபாவா?
ம் பன்னெண்டு ரூபா. ம்
ஒரு இடத்துல பதினஞ்சு ரூபா, ஒரு இடத்துல பன்னெண்டு ரூபா.
ஒரு இடத்துல இருபது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா.
இருபது ரூபா பரோட்டாலாம் ஒன்று தான் சாப்பிட முடியும்.
ம் ம் அது கொஞ்சம் பெரிய ஹோட்டலு.
என்னங்க? ம்
இப்போ
பார்த்தீங்களா என்ன பதம் வந்திருக்குன்னு. இப்போ இறக்க போகிறாங்க. இறக்கி குத்த போகிறாங்க.
கொட்டை.
கொத்தை ஒரு துணி வச்சு கீழே இறக்கி வச்சுட்டாங்க பாருங்கள். நல்லா ஒரு துணியை வச்சு பிடிச்சிக்கணும். இப்படி நல்லா கொத்தி விடணுங்க. அதான் கொத்து பரோட்டா. நம்மளுக்கு சூடு தாங்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கொத்துனா பதமாக சா ஹோட்டலில் வாங்குறதெல்லாம் எனக்கு பிடிக்காதுங்க, இவங்க பண்ணுறது தான் பிடிக்கும். சால்னா ரொம்பவும் ஊற்றாமல் கொஞ்சமாகவும் ஊற்றாமல் கொத்தணும்.
நல்லா கொத்தி எடுத்துக்கிடுவோமா? ஆச்சு பார்த்தீங்களா? கொத்து பரோட்டா எப்படி பரோட்டா அடையாளமே தெரியல. ம் இப்போ என்னங்க போட போகிறீங்க?
இப்போ வந்து லேசாக சுருளை விட்டுட்டு
நல்லா சுருளை வதக்கணுமாங்க. இன்னும் வதங்கணும். ஆ அடுப்பு எரியுதா?
ம் சரி,
என்ன பண்ண போகிறீங்க?
இப்போ லேசாக சுருளை வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் இதை ட்ரை பண்ணணும்.
ம் மிளகு.
ட்ரை பண்ணிவிட்டு மிளகுத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக எண்ணெயை ஊற்றி ஒரு நாலஞ்சு கருவேப்பிலையை போட்டு கிண்டி விட்டு இறக்கிட வேண்டியதான்.
ஆ சரி, இப்போ மிளகுத்தூள் தான்.
ம் ஆமாம்.
சரி. ஆ இப்போ ஊடால எண்ணெய் ஊற்றுறாங்க பாருங்கள்.
இந்த குழியாக்கி நடுவில்
ஊற்றுங்க. முறுக்கு சுட்ட எண்ணெய்ங்க எல்லாம் கிடக்கு. ஆ இந்தாங்க கருவேப்பிலை போடுங்க.
கருவேப்பிலை, இந்த கருவேப்பிலையை லேசாக வதக்கிடணும் அந்த வாடை வர்ற வரைக்கும்.
நல்லா அதில் வெடிக்கணும். ஆ இதுதான் இதில் ஹைலைட்டு. என்ன மிளகுத்தூள் போடலை?
விஷயமே கடைசி இறக்கும்போது.
ம் ம் நல்லா கிண்டி விடுங்க.
ம்
நல்லா பொரியவும் கருவேப்பிலை நல்லா எண்ணெயிலே பொரியவும் எல்லா பொர கொத்து பரோட்டாவையும் கிண்டி விடுங்க. மிளகுத்தூள் காலி ஆயிடுச்சு. இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சேன். இதை அப்படியே தூவி விட்டு காரசாரமாக இறக்குனோம்னா கொத்து பரோட்டா ரெடி.
ம் அவ்வளோ கொண்டாங்க, மிளகு மிளகுத்தூள் கொண்டாங்க.
ம் இந்தாங்க,
பார்த்து.
கூட கொஞ்சம் போடுங்க, நல்லாயிருக்கும்.
ம்
இன்னும் கொஞ்சம் போடுங்க. ம் போதுமா?
ம்
நல்லா கிண்டி விட்டு அவங்க தான் கிண்டுறாங்க, நான் வந்து கேமராமேன்.
ம் Okay, ready.
ஓகேவா? ஃபினிஷ்ங்க, கொத்து பரோட்டா ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.